ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து வாழைக்காய் கறி பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைக்காவை இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், ஓகேவா? இந்த மாதிரி வந்து மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். எப்பவுமே ரவுண்ட் ரவுண்டாக தானே கட் பண்ணுவோம். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சாச்சு, கடாய் காஞ்சிருச்சு. எண்ணெய் போட்டுக்கலாம் வாழைக்காய் கறிக்கு. எப்போவுமே நம்ம தண்ணி ஆட் பண்ண மாட்டோம், அது எண்ணெயிலே வதக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு. ஐ மீன் வெங்காயமும் கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், ஓகேங்களா? வெங்காயம் வதங்கினா அதனுடைய அந்த வெங்காயத்தில் வந்து அந்த லைன் லைனாக நல்லா தெரியும். அதனுடைய தோலில் தெரியுதுங்களா லைனாக? நான் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு சமைக்கிறதுனால கொஞ்சம் டல் லைட்டாக தெரியுது. அவ்வளோதான், வதங்கியாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நம்ம என்ன போடணும்னா மஞ்சத்தூள் போடணும். அப்போ தான் அந்த எருப்பு இருக்காது, இல்லைன்னா ஒரு மாதிரி காரமாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இது நல்லா வதங்கும். இஞ்சி பூண்டு வதங்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா? ஏன்னா போட்டு இப்படி வதக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அடி ஐ மீன் கருகிடும் இஞ்சி பூண்டு. ஸ்மெல் வந்துச்சுனாவே வதங்கின மாதிரி தான் அர்த்தம். அப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நல்லா வதங்கிடுச்சு, ஒட்டலை. நீங்கள் அது போட்ட உடனே நீங்கள் வதக்காமல் விட்டிங்கன்னா நல்லா அடி பிடிச்சிக்கும். அப்புறம் ஃபுல்லாக எதை போட்டாலும் தீஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி வாழைக்கான்றதுனால நான் நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், சரிங்களா? இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே செஞ்ச கறி மசாலா தூள். இது கறி மசாலானா நம்ம பேக்கெட்டில் வாங்குற மாதிரி ஹெவியாக இருக்காது. நம்ம தனியா தூளில் ஒரு கிலோ தனியாவுக்கு எவ்வளோன்னு ரேஷியோ வந்து நான் போடுறேன். பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா வீட்டில் பசங்க இருக்கிறதுனால அதிக காரம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மிளகாத்தூள் அரைக்க போவோம் இல்லைங்களா, அப்போ இது கொஞ்சம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம், ஓகேங்களா? இது ஃபுல்லாக இப்போ நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை ஆட் பண்ணி சிம்லேயே வச்சு விடணுங்க. நிறைய வச்சிங்கன்னா தீஞ்சிரும். ஏன்னா நம்ம தண்ணி போடல. நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் தீ வைக்கலாம். அப்படி தண்ணி போட்டிங்கன்னா அது டேஸ்ட் வந்து வள வளன்னு ஆகிடுங்க. அந்த என்ன சொல்கிறது, வாழைக்காயோட டேஸ்ட் போயிடும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, நல்லா ஃபுல்லாக எல்லாத்துக்குமே எல்லா வாழைக்காய்க்குமே மசாலா நம்ம நல்லா ஈவனாக ஆட் ஆகிடுச்சு. இது உங்களுக்கு இன்னும் ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக நல்லா தெரியும். என்ன நீங்கள் சொல்லலாம், என்ன இது கலரே வரலையே, கலர்ஃபுல்லாக இல்லையேன்னு. கலரிங்காக நம்ம நிறைய ஆட் பண்ணலாங்க. வெறும் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணலாம். பட் அதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. ஓகேங்களா? நம்ம வீட்டுக்கு சமைக்கிறோம், நீங்களும் வீட்டில் சமைக்கணும்னா இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே நீங்கள் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்ல கலராக இருக்கும். அவ்வளோதாங்க. அப்படியே சிம்மில் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வச்சுட்டா இது ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ஃபுல்லாக குக் ஆகிடும். ஏன் நாம் வந்து இது பொரியல் செய்கிறோங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து காரம் உப்புலாம் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நீங்கள் இது மட்டுமே சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சாதத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கிரேவியோடு இதை தொட்டு சாப்பிடும்போது இது கொஞ்சம் காரம் உப்புலாம் கம்மியாக இருந்தால் தான் நம்ம நல்லா சாப்பிட முடியும். காய்கறிகள் எப்பவுமே எந்த பொரியலுமே வந்து உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நம்ம நல்லா எடுத்துக்க முடியும். இப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ரைஸ் கொஞ்சமாக எடுத்துக்கணும், காய்கறி மிச்சமாக எடுத்துக்கணும்னு. அதுக்கெலாம் நீங்கள் உப்பு காரம் அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி திகட்டிடும். ஓகேங்களா? நம்ம எப்பவுமே காரத்தினோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கினா உப்பு அளவு, புளிப்பு எல்லாமே சாப்பிட்ற மாதிரி அந்த பொரியலே எடுத்து சாப்பிடணுன்னா எப்படி இருக்கும்? இப்போ ஒரு வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறோம், அது எப்படி இருக்கும்? நான் நான் ஆவரேஜ் டேஸ்ட்டாக தானே இருக்கும். ரொம்ப அதிக காரமாக தான் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. ஓகேவா? இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சுவையான வாழைக்காய் கறி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.